இந்திய மாணவர்களுக்கு முன்பு போல் இனி வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு அவ்வளவு எளிதில் கிடைக்காது எனவும் தேனிலவு முடிந்துவிட்டது என்றும் குர்கானை சேர்ந்த தொழிலதிபர் ராஜேஷ் சாவ்னி தெரிவித்துள்ளார். இவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பொறியியல் மாணவர்கள், அதிலும் குறிப்பாக IIT மாணவர்கள் எளிதாக ஹேக் செய்து 1.75 கோடி சம்பளத்தில் தொழில்நுட்ப வேலையை பெற்றனர். ஆனால் இந்த ஹேக் இனி வேலை செய்யாது என்று சர்ச்சையாக பதிவிட்டுள்ளார். விரைவாக சார்ஜ் ஆகும் அதே சமயத்தில் அதிக நேரம் நீடிக்கும் சோடியம் அயன் பேட்டரியை பெங்களூருவை சேர்ந்த விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளனர். வாகனங்கள் இயங்க தேவையான பேட்டரிகள் லித்தியம் அயன் தொழில்நுட்பத்தில் உருவானதாகவே உள்ளது. அதனால் சந்தையில் இந்த பேட்டரிகளின் விலை அதிகமாக உள்ளது. இந்நிலையில் லித்தியம் அயன் பேட்டரிக்கு மாற்றாக சக்தி வாய்ந்த சோடியம் அயன் பேட்டரியை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் இந்த பேட்டரி வெறும் 6 நிமிடத்தில் 80% சார்ஜ் ஆகக்கூடியதும் அதிக நேரம் நீடிக்கக்கூடியதும் ஆகும். கடந்த 3 நாட்களாக சரிவை சந்தித்த பங்குச்சந்தை மே 21ஆம் தேதியில் ஏற்றம் கண்டதால் 3 லட்சம் கோடி வரை லாபம் ஈட்டியது. துறைசார் குறியீடுகளில் Nifty auto, pharma, realty, IT மற்றும் நிதித்துறைகள் உயர்ந்தன. இண்டஸ்இண்ட் வங்கி, கொட்டக் மஹிந்திரா வங்கி, பவர் கிரிட், ITC உள்ளிட்ட நிறுவனங்களின் பங்குகள் விலை குறைந்தன.